இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட முக்கியமானது இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி இதில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
சார், உங்கள் கம்பெனியை வந்து அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கம் சார். நான் வந்து குபேரா சிட்டியோட சேர்மன் கேபிஎம் ராஜா.
சொல்லுங்கள் ஓகே சார்.
நம்ம கம்பெனி வந்து திருச்சியில் இருக்குது, திருச்சி Base company.
ஓகேங்க சார். ஓகேங்க sir. Okay sir.
நம்ம வந்து இப்போ கொடைக்கானலில் ஒரு சைட்டை வந்து லான்ச் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம கொடைக்கானலில் நிறையா பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக சார். ம் ஓகே சார்.
கொடைக்கானலில் வந்து அடுக்கத்தில் ஒரு சைட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் மன்னவனூரில் பண்ணியிருக்கோம், பூம்பாறையில் சைட் பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார். ஓகே சார். சரிங்க sir.
இப்போ இந்த சைட்டு வந்து பெருமாள் மலையிலேருந்து மூணாவது கிலோமீட்ரு பேச்சுப்பாறை பிரிவுன்னு சொல்லுவாங்க.
Okay sir. Bus stop வந்து பெருமாள் மலை.
ஆ பெருமாள் மலை. இப்போ நம்ம ஆமாம் பெருமாள் மலை பழனி ஜங்ஷன் சொல்லுவாங்க.
மெயின் ஏரியா வந்து பெருமாள் மலை. சரி. Okay sir.
அந்த பழனி போகிறவங்களும் இந்த பக்கம் கீழே இறங்குனா பழனி, மேலே போனால் கொடைக்கானல்.
சரிங்க சார்.
கொடைக்கானல் இந்த பெருமாள் மலையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு பன்னெண்டு கிலோமீட்ரு.
இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர். Okay sir.
அந்த இதுலேருந்து மூணாவது கிலோமீட்டரில் பேத்துப்பாறை பிரிவுங்கிற இதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் நம்ம சைட் இருக்குங்க.
Okay sir. ஓகேங்க சார். ஓகேங்க சார். இங்கே
இந்த சைட் இந்த மனைப்பிரிவுலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு சென்ட்டாக பிரிச்சிருக்காங்க.
Okay sir.
கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி இரநூறு சதுரடியாக பிரிச்சிருக்கோம்.
சதுரடி அளவில் வந்து ஏழாயிரத்தி இரநூறு இரநூறு சதுரடி.
ஆமாம், ஏழாயிரத்தி இரநூறு. ஆமாம், ஏழாயிரத்தி இரநூறு பிரிச்சிருக்கோம்.
ஓகே.
இதில் வந்து என்ன மரங்கள்னால் இதில் மரங்களே இருக்குது நம்ம சைட்டில்.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் அதில் வீடியோ வந்து காமிச்சிக்கலாம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்குது.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக sir.
இல்லை என்னென்ன மரம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா பலா மரம் இருக்குது, பலா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, குமிழ் தேக்கு.
Okay sir. Okay sir.
ஒரு சில மனைகள் வந்து குமிழ் தேக்கு இருக்கும், நாவல் மரம் இருக்குது.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
இந்த மாதிரி மரங்கள் எல்லாமே இருக்குது.
ம்.
நல்ல மண்கண்டம் உள்ள ஒரு ஏரியா அது.
சரிங்க சார்.
இப்போ மலை மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பாறைகள் தான் நிறையா இருக்கும்.
ம்.
இந்த இடம் மட்டும் நல்ல மண்கண்டம் இருக்குது, நல்லா விவசாயம் பண்ணலாம். கீழே வந்து நம்ம என்ன மரங்கள் வச்சாலும் வளரக்கூடிய ஒரு மண், நல்ல வளமான மண் இருக்குது.
தரமான மண் இருக்குது.
நம்ம வளமான மண் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. வளமான.
இப்போ இதில் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸாக செட் பண்ணிக்கலாங்க.
Okay sir.
இது ஃபார்ம் ஹவுஸ்னு நம்ம பதினாறு சென்ட்டுமே ஸ்கொயர் ஃபீட்டாக கன்வெர்ட் ஆயிருச்சு.
ம்.
சரிங்களா?
Okay sir.
அரசாங்க மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு அறுபத்தஞ்சு ரூபா, கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கான மதிப்பீடு அரசாங்க மதிப்பீட்டில் இருக்குது.
அறுபது வருது. ஒரு பிளாட்டு வாங்குறாங்க அப்படின்னா ஆயிரம் ஏழாயிரத்தி இரநூறு சதுரடி கிட்டத்தட்ட வருது.
ஆமாம், ஏழாயிரத்தி இரநூறு சதுரடி, பதினாறு சென்ட்டு.
பதினாறு சென்ட் வருது.
ஆமாம், பதினாறு சென்ட்டு
சென்ட் கணக்கில் அது வந்து நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா வந்து கவர்மெண்ட் அரசாங்க மதிப்பு வருது.
அரசாங்க மதிப்பீடு. அரசாங்க மதிப்பீடு.
Okay sir. Okay okay sir.
ஆமாம், அரசாங்க மதிப்பீடு.
Okay okay sir.
நான் கைடன் வேல்யூ மட்டும் சொல்லியிருக்கேன்.
Okay.
மற்றபடி நேரில் வந்து இதோட ரியல் வேல்யூ வந்து நம்ம பா கஸ்டமர் நேராக வந்து பேசிக்கலாம்.
சைட்டை பார்த்துட்டு. Okay sir.
சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் கருத்து வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே.
நம்ம சொன்னோம்னா, விலையை சொன்னோம்னா இது வந்து அரசாங்க மதிப்பை மட்டும் நம்ம சொல்கிறோம்.
ஆமாங்க சார். ஓகே சார். சரிங்க சார். சரி. இது பத்திரம் சார் எங்கே வரும் சார்?
சார், பத்திரம் வந்து கொடைக்கானலில் தாங்க பத்திரம். இதோட பத்திரம் இதோட பத்திரம் கொடைக்கானலில்
சரிங்க சார். சொல்லுங்கள் சார். ஓகே
சி லெவல்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டரில் இருக்குங்க இது.
ஓகே சார். அதாவது கடல் மட்டத்துல இருந்து நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி சதுர மீட்டர் சதுர மீட்டரில் ஹைட்டில் இருக்குது.
ஐநூறு மீட்டர் ஹைட்டில் இருக்குது. ஹைட்டில் இருக்குது, சதுர மீட்டரில் உயரத்தில், மீட்டர் உயரத்தில் இருக்குது.
ம் உயரத்தில் இருக்குது. ஆ ஓகே
சரிங்களா? அதனால் நல்ல ஒரு கூலிங்கான ஒரு ஏரியாவும் இருக்கும் நமக்கு.
ஓகே சார்.
சரிங்களா? இப்போ இதில் வந்து வீடு கட்டணும், ஒரு ரெஸ்ட் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு மூணு அடி நாலு அடியில் வந்து நல்ல ஒரு கெட்டி பாறைகள் கிடைக்கிறதுக்கு நல்லா கெட்டி பாறை இருக்குது.
ம் ம் ஓகே சார்.
அந்த கெட்டி பாறையில் அப்படியே நம்ம வந்து காங்கிரீட் பெல்ட்டு போட்டு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆர்சிசி, அதாவது ரூஃப் காங்கிரீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம்.
ம் ஓகே சார். ம் ம் ம்
நம்ம செலவு கம்மியாக பண்ணணும்னு சொன்னோம்னா வுட் ஹவுஸ் பண்ணலாம், ரெடிமேட் ஹவுஸ் பண்ணலாம்.
ஓகே சார். ம்
பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம இது கண்டெய்னர் ஹவுஸ் மாதிரி ரெடி ரெடிமேட் ஹவுஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 budget house.
Budget house budget house பண்ணலாம்.
Okay sir.
இதில் நல்லா இந்த இடம் வாங்கிட்டோம்னா நல்ல ஒரு வருமானத்துக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு பதினாறு சென்ட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு டென்ட் ஹவுஸ் கூட போடலாம். டென்ட் ஹவுஸ்லாம் போட்டோம்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து வாடகைக்கே விடலாம்.
ஓகே சார். பண்ணலாம் பண்ணலாம். இப்போ வீடு, இப்போ பிளாட் வாங்குறவங்களுக்கு வீடு நீங்கள் கட்டி கொடுக்க சொன்னால் பண்ணி கொடு பண்ணி கொடுக்குறீங்க பண்ணி கொடுக்குறீங்க.
ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் பண்ணி கொடுத்துறோங்க. எங்கள் கம்பெனி சார்பாக நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துறோம். அவங்க என்ன பட்ஜெட் சொல்கிறாங்களோ என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அதை பண்ணி கொடுத்துறோங்க.
ஓகே சார். சரிங்க சார். இப்போ ரூட் வந்து பெருமாள் மலை வந்துட்டு அங்கேருந்து எப்படிங்க சார்?
பெருமாள் மலையிலேருந்து பழனி ரோட்டில் மூணு கிலோமீட்டர் வரணுங்க.
Okay sir. Okay
அந்த பழனி ரோட்டில் பேச்சுப்பாறை பிரிவு பிரிவுங்கிற இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் நம்ம சைட்டுங்க.
okay okay sir. Pethuparai.
Pethuparai.
Pethuparai கரெக்டாக இடத்து பேர் பேத்துப்பாறை.
பேத்துப்பாறை பேத்துப்பாறை
பழனி பிரிவுலேருந்து நம்மளுக்கு இங்கே வந்து எவ்வளோ சார் கிலோமீட்டர் வருது?
பழனி பிரிவுலேருந்து இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம சார்.
அரை கிலோமீட்டர் தான் வருது.
ஆமாம், அரை கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம வந்துடலாம், ஈஸியாக வந்துடலாம்.
ரொம்ப பக்கம். நான் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து வந்துடலாம், ஈஸியாக நடந்து. Okay okay sir. Okay okay sir.
நம்ம சைட்டுக்கே வந்து கார் வந்துடுங்க.
Okay ஓகேங்க சார்.
காரில் கார் கொண்டு வர அளவுக்கு பாதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், வந்துடும்.
ஓகே. இப்போ திருச்சிலேருந்து எப்படி சார் கஸ்டமரால நீங்கள் இப்போ?
திருச்சியிலேருந்து நாங்கள் வந்து கஸ்டமர் வந்து கம்பெனிலேருந்து வெஹிக்கிள் கம்பெனி வெஹிக்கிளில் நாங்கள் கூப்பிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்க சார்.
அந்த கம்பெனி வெஹிக்கிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் வந்து அட்வான்ஸ் வாங்கிக்கிறோம். ஒரு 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 பார் ஹெட்டுக்கு வந்து தௌசண்ட் அட்வான்ஸ் வாங்கிக்கிறோம்.
ஓகேங்க சார். ஓகே சார்.
இடம் பிடிச்சிருக்கு, இங்கே சைட்டில் பிடிச்சிருக்கு, இந்த ஃப்ளாட் வேணும்னு சொன்னால் நைன் தௌசண்ட் கொடுத்தா டென் தௌசண்ட் வந்து அட்வான்ஸாக வச்சுக்கிறோம்.
ம் ம் சரிங்க சார். சரிங்க.
நீங்கள் கொடுத்த தௌசண்டை வந்து அட்வான்ஸாகவே நாங்கள் வச்சுக்கிறோம். nine Thousand confirm பண்ணால் வச்சுக்கிறோம்.
Okay sir. ஓகேங்க சார்.
அப்படி இல்லை எனக்கு இடம் பிடிக்கல அப்படின்னு சொன்னோம்னா அந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து ரிட்டர்ன் வராது.
Not not refundable.
ஆமாம், Not ரிட்டர்ன் அந்த மாதிரி தான் எளிமையாக வச்சுருக்கோம்.
ம் ஓகே சார். ஓகே. அது சைட் விசிட்காக.
ஆமாம், சைட் விசிட்டுக்கு.
Okay sir. Okay.
ஆனால் எல்லாருமே சுற்றி பார்க்குறதுக்கு கொடைக்கானல் வந்துடக்கூடாது.
சும்மா வந்துட்டு கொடைக்கானல் அப்படிங்கிறனால சுற்றுலா தலங்கிறனால சும்மா வந்து பார்க்கறதுக்கு வருவாங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்காக இது இது ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாக வச்சுருக்கோம்.
அதனால. சரிங்க சார். சரிங்க. ஆ இவங்க ஸ்டாஃபுங்க சொல்லுங்கள் சார் இவங்க.
சார் இவங்க வந்து சார் வந்து இருதயராஜ் கம்பெனியோட டைரக்டரு, அகஸ்டின் அவர் கம்பெனியோட டைரக்டரு, அவர் தங்கமணி கம்பெனியோட டைரக்டரு, இவங்க மேடம் வந்து எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் சாந்தினி சொல்லுவாங்க.
ஓகே சார். வணக்கம் சார். வணக்கம். ஓகேங்க சார். சரிங்க சார். வணக்கம். ஓகேங்க சார். ஓகே. ஆ சரிங்க சார். ஓகே மேடம். கேமரா பார்த்து சொல்லுங்கள் madam. Okay madam. Okay okay சொல்லுங்கள் மேடம்.
ஆ.
உங்களுக்கு எப்படி சைட்டு சார் பண்ணியிருக்காங்க?
இல்லை சார், சார் வந்து சொன்னாங்க சார் வந்து சார் சொன்னாங்க வீடு கட்டி கொடுப்பாங்களா, சப்போஸ் வீடு கட்ட வசதி இல்லை, எங்களுக்கு மரங்கள் வச்சு கொடுப்பீங்களா அப்படிங்க.
சார் கூட தொடர்ந்து இணைஞ்சு பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. ம் ம்
ஏன்னா எனக்கு வீடு கட்ட சொல்ல மரங்கள் இல்லாத இடத்துல மரம் வச்சு கொடுப்பான்னு கேட்குறோம்.
ம் ஓகே ஓகே.
சார் வச்சு தர்றாங்களா என்னண்ணா
மரங்கள்
சார்
அப்படின்னு பண்ணி
என்னென்ன மரம் சார்?
அது என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ இதில் வந்து பட்டர் ஃப்ரூட்டு நல்லா வருமானம் வரக்கூடிய மரம் வந்து பட்டர் ஃப்ரூட்டுங்க.
சரிங்க sir.
ஒரு பதினாறு சென்ட் ஃப்ளாட்டில் வந்து ஒரு இருபது மரம் வச்சு கொடுக்கலாங்க. இருபது மரம் வந்து ஒரு மூணு வருஷத்தில் வந்து காப்புக்கு வந்துடும்.
Okay sir.
ஆனால் ஃபஸ்ட்டு வருஷம் வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரத்துக்கு வந்து ஒரு மரம் வந்து குத்தகைக்கு போகும். அதில் Yield ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு மரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து ஈஸியாக குத்தகைக்கே போகும்.
Okay sir. Okay sir.
நம்ம சொந்தமாக ஏன் வச்சு பார்த்தோம்னா நிறையா அதில் லாபம் பார்க்கலாம்.
Okay sir. Benefit நிறைய கிடைக்குது.
ஆமாம், மினிமம் வந்து ஒரு பத்தாயிரம் நமக்கு எந்த ரிஸ்க்குமே வேணாம். ஒரு பத்தாயிரரூவான்னு வச்சா ஒரு இருபது மரம் வச்சிருக்கிறதுனால நமக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா அதில் நான் வருமானம் கிடைக்கும், வருஷத்துக்கு வருமானம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது.
ம் ஓகே. வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், நமக்கு வந்து வருமானத்துடன் கூடிய ஒரு இடம் வந்து இந்த இடம். அது வந்து நம்ம தோதுக்கு நம்ம எப்படி வேணாலும் இதை வச்சுக்கலாம்.
இடம் இடம் மட்டும் இல்லாமல் திரும்பி நம்மளுக்கு ஒரு சம்பாரிச்சு கொடுக்க
ஆமாம், வருமானம் கிடைக்கும்.
ரிட்டர்ன்
வருமானம் வருமானம் ரிட்டர்ன் Return return income.
ஆமாம் ஆமாம், வருமானம் கிடைக்கும். கொடைக்கானல்ல இடம் வேணும், கொடைக்கானல்ல இடம் வாங்கணுங்கிற ஒரு கனவு உள்ளவங்களுக்கு எனக்கு ஒரு எஸ்டேட் இருக்குது, என்கிட்ட இது ஒரு பண்ணை தோட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
Okay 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 sir. Okay.
சரி.
இப்போ வேற சைட்டில் வந்து என்ன சார் நம்ம பண்ணுறதே சொல்லிட்டீங்க.
ஆ சரிங்க.
சைட்டில் வேறு என்னாச்சும் பெனிஃபிட் என்னாச்சும் நம்மளுக்கு? இப்போ வெறும் இடமா இருக்குது.
ஆமாங்க.
இப்போ மரம் அதாவது
இப்போ இதில் வந்து நிறைய பரவலாக மரங்கள் இருக்குங்க. அதாவது அடர்த்தியான மரங்கள் இல்லை, ஏற்கனவே உள்ள பழைய மரங்கள் வந்து பலா மரம் இருக்குது, நாவல் மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, நெல்லி நெல்லி மரம் இருக்குது.
ம் okay sir. Okay sir. Okay. ம் சரிங்க சார்.
அதனால் இதில் வந்து நல்லா ஒரு இயற்கையான முறையில் விளையக்கூடிய ஒரு பழங்கள் இது வந்து எல்லாமே மரத்தோட
ஆல்ரெடி வெறும் பிளைனா இடமா இல்லாம ஆல்ரெடி மரத்தோட இருக்கு.
மரத்தோட இருக்கு.
இருக்குது.
வந்து
ஆமாம்
பண்ணைங்க.
பாக்குறவங்களுக்கு மரம் ஆல்ரெடி பெரிய ஒரு இருபது முப்பது வருஷம் மரத்தோட இருக்கு.
ஆமாம் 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 மரத்தோட இருக்குது.
ஒரு பண்ணை, ஒரு ஃபார்ம் land மாதிரி இருக்கு.
ஆமாங்க. ஆமாம். இது இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு சைட்டில் வந்து நல்லா என்ன வருமானம் கேட்டிங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே நல்லா வருமானம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Okay sir.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதை ஒரு ஒரு கமர்ஷியலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, விவசாயத்தை வந்து பட்டர் ஃப்ரூட் வச்சுட்டு சுற்றியில் வந்து சில்வர் ஓக்கு மரம் வச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு சென்ட்டில் சுற்றிலும் சில்வர் ஓக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது மரம் சுற்றிலும் வைக்கலாம்.
Okay okay sir. Okay sir.
வேலிக்காக வைக்கிறத நம்ம வச்சிடலாம்.
சரிங்க சார்.
அதில் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, பெப்பர் ஏற்றிடலாம்.
ம் ஓகே சார்.
ம்.
பெப்பர் ஏற்றிடலாம். கீழே இருக்க காலி இடத்துல வந்து காஃபி போடலாம்.
Okay sir. ம் ம்
என்ன எல்லாமே வந்து ஒரு வருமானம், சுத்தமான வருமானத்தில் உள்ளது. தண்ணி வசதி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஊற்றுலேருந்து இங்கே வந்து நீர் ஊற்று இருக்குது.
கண்டிப்பாக
அந்த நீர் ஊற்றுலேருந்து எந்த ஒரு மின்சாரம் இல்லாமல், பம்பு இல்லாமல் ஒரு டியூப் மூலியமாக நம்ம தண்ணியை கொண்டு வந்து நம்ம சைட்டில் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். ஓகே. தண்ணி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வர வழியிலே பார்த்தோம் சார். இப்போ ஒரு ஒரு பாதை வந்து ஒரு பாதையில வரும்போது பார்த்தோம்.
ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஆமாங்க.
ஊத்து வந்து பார்த்தீங்கன்னா அழகா வந்து இறங்கி வந்துட்டு இருக்கு.
தண்ணி போயிட்டுருக்கு. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தண்ணி அவ்வளோ ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கு. அருமையா இருக்கு தண்ணி பார்க்க.
அந்த தண்ணி வந்து ஆர்ஓ வாட்டர்லாம் நம்ம திரு கீழே சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையான தண்ணி இது.
ம் ம் கண்டிப்பா சார்.
நம்ம நம்ம வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
நல்லா மின மினரல் மினரல்ஸோடு இருப்போம்.
நல்லா இருக்கு.
இந்த கொடைக்கானலில் இந்த இடத்த வாங்கிட்டு நம்ம இங்கே நம்ம மாதத்துல ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் வசித்தாலே நம்மளோட ஆயுள் காலம் வந்து கூடும்.
ம் இன்னும் மெடிசன் மாதிரி தான் இங்கே இருக்கு.
இயற்கையை வந்து ரசித்து இயற்கை. ஆமாம், மெடிசன்.
ம்.
ஆமாம், மெடிசன் ஒரு
இங்கே வந்துட்டு போனாலே ஒரு
சந்தோஷம்.
புத்துணர்ச்சி.
ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்தாலே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு
எக்ஸைட்டட். ஆமா. ஒரு எக்ஸைட்டட் எக்ஸைட்டட்.
ஆமாங்க
அருமையான அட்மாஸ்பியர் வந்து வெரி நைஸாக இருக்கு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
நைஸு.
நல்லா ஒரு சுற்றுச்சூழல் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம். நல்லா ஒரு பொல்யூஷன் இல்லாத, மாசு இல்லாத ஒரு காற்றை நம்ம சுவாசிக்கலாம்.
Okay sir. ம் ஓகே சார். ஓகே. இப்போ இங்கே தன் இப்போ வீடு கட்டுறாங்க அப்படின்னா உங்களுக்கு இபி, மின்சார வசதி, தண்ணி வசதி எப்படிங்க சார்?
எல்லாமே பக்கத்தில் இருக்குங்க. எல்லாமே பக்கத்தில் இருக்குது. நம்ம எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம். பக்கத்தில் இருக்கு ஆல்ரெடி.
எல்லாமே எடுத்துக்கலாம். ஆமாம், பக்கத்தில் இருக்குது. இது ஆக்சுவலாக வந்து சதுரடியாக தான் இருக்குது.
எடுத்துக்கலாம்.
வீடு கட்டுறதுக்கு தகுந்த இடம் தான்.
ஓகே சார்.
நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம், வீடும் கட்டிக்கலாம், என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். கண்டிப்பாக சார். பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாகவே பிளாட்டு ரியல் எஸ்டேட் அப்படின்னாலே கஸ்டமருக்கு ஒரு கலர் பண்ணி பெயிண்ட்லாம் அடித்து கல்லெல்லாம் போட்டு ஒரு பிளாட் மாதிரி காமிப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ இதை பார்க்கும்போது கஸ்டமருக்கு என்ன ஒரு ஏதோ ஒரு
இல்லை, இப்போ நாங்கள் எல்லாமே இதில் இப்போ தான் நம்ம சைட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம்.
இருக்கு.
இப்போ தான் லான்ச் பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக சார்.
லான்ச் பண்ண போகும்போது இப்போ நம்ம அந்த இதெல்லாம் பில்லெல்லாம் செதுக்கிட்டு நல்லா கல் நம்பர்ஸ் போட்டு கல்லை வந்து ஃப்ளாட் அளவு காமிச்சு ரோடை காமிச்சு எல்லாமே செய்வோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay sir. ஓகே.
இப்போ தான் நாங்கள் வந்து நம்ம டீமுக்கு வந்து இதை காமிக்கிறோம். காமிக்கும் போது ஒரு லொக்கேஷன் தான் இப்போ பார்க்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
அடுத்து நீங்கள் வரும்போது நல்லா வண்டி இது வரலும் உள்ளார வந்து ஒரு அருமையான இடமா நீங்கள் பார்க்கலாம்.
சூப்பரான இடமா இருக்கும். இது வந்து இப்போ பசுமையாக இருக்கிறத நம்ம பிளாட்டை கல் போட்டு பிரித்து காமிக்கிறோம்.
ஆமாம், சூப்பர். ஆமாம், கல் போட்டு காமிக்கிறோம். நம்ம சௌகரியத்துக்கு என்ன மரக்கன்று வேணாலும் நட்டுக்கலாம். ஃப்ளாட் வாங்குறவங்க என்ன விரும்புகிறாங்களோ அந்த மரக்கன்றுகள் நடலாம்.
வச்சுக்கலாம். Okay sir.
இல்லை எனக்கு நான் வெறும் இடமா நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறேன், இல்லை நான் வந்து ஒரு டென்ட் ஹவுஸ் மாதிரி போட்டு நான் வாடகைக்கு விட்றேன் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
Okay sir. Okay. ம் இருக்கா அப்படின்னா இருந்துக்கலாம். இருந்துக்கலாம். இப்போ
இது கீழே கிட்டத்தட்ட இது மாதிரி ஒரு இந்த சைட்டு மாதிரி ஒரு நானூற்றம்பது சைட்டு இருக்குது.
ம்
பதினாறு சென்ட்டாகவே நானூற்றம்பது சைட்டு இருக்குது.
இருக்கு ஆல்ரெடி சைட் இருக்கு.
எல்லாமே ஒரு விஐபி ஏரியா அது.
Okay sir.
Okay okay sir.
இது வந்து வில்பட்டி பஞ்சாயத்தில் வருது. நம்ம வரது வந்து இந்த பழனி ரோட்டில் வந்தாலும் இதோட பஞ்சாயத்து வந்து வில்பட்டி.
Okay. ம் Vilpatti.
இதுக்கு அந்த பக்கம் ரோடு வந்து வில்பட்டிக்கு போகுதுங்க.
Okay sir.
வில்பட்டிக்கு போகுதுன்னா நம்ம ஃபோர் வீல் ஜீப்பில் தான் போக முடியும். இந்த ரோட்டில் வந்து வில்பட்டியில் போய் நம்ம ஜாயின் பண்ணலாம்.
Okay sir. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ஃபோர் வீல் ஜீப் தான் போக முடியும். வில்பட்டி பஞ்சாயத்துங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெரிய பஞ்சாயத்து வில்பட்டி பஞ்சாயத்து.
பெரிய பஞ்சாயத்து, தமிழ்நாட்டில் பெரிய பஞ்சாயத்து, தமிழ்நாட்டிலேயே பாருங்க.
பெரிய பஞ்சாயத்து வில்பட்டி.
முக்கியமான பாயிண்ட் பாருங்க, லேட்டாக சொல்றாரு பாருங்க சார்.
தமிழ்நாட்டிலே பெரிய பஞ்சாயத்து. தமிழ்நாட்டிலே பெரிய பஞ்சாயத்து வில்பட்டி பஞ்சாயத்து.
பாத்துக்கங்க. ம் சரி சரி சார்.
ஏன்னா அதனால அந்த ஒரு பெரிய பஞ்சாயத்தில் ஒரு வில்பட்டி பஞ்சாயத்தில் நமக்கு ப்ராப்பர்ட்டி கொடைக்கானலில் இருக்குன்னு சொன்னாலே அது நமக்கு ஒரு பெரிய கெத்து, பெரிய ஒரு வேல்யூபிள்.
ம் சூப்பர் சார். வாங்குறவங்களுக்கு பெரிய ஒரு அருமையான ஒரு இன்கம், ரிட்டர்ன் இன்கம் இருக்கு.
முதலீடு.
ஆமாம், இருக்கு.
நல்ல முதலீடு.
நல்ல ஒரு சொத்து வாங்குறாங்க, நல்ல ஒரு முதலீடு.
ம். ஆமாங்க.
பின்னாடி வாங்கிச்சு அவங்களோட சந்ததிகளுக்கும் நல்ல ஒரு குட்டு ப்ராப்பர்ட்டியாக வந்து அமையும் இது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அது இல்லாமல் இப்போ நம்ம சைட்டு இப்போ திருச்சியிலேருந்து வரோம்ல சார், இது வந்து இப்போ ட்ராவலிங் டைம் எப்படிங்க சார், எவ்வளோ நேரம்?
ஆமாங்க. ட்ராவலிங் டைம்னா நம்ம திருச்சியிலேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸில் நம்ம இங்கே வந்துடலாங்க. அதாவது மீடியமாக பண்ணால் வரணும்னு வந்தோம்னா டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நம்ம திருச்சி வந்துடலாம்.
சரிங்க சார். ஓகே சார். வந்துடலாம் வந்துடலாம்.
திருச்சியிலேருந்து நம்ம சைட்டுக்கு வந்துடலாம்.
இங்கே சைட்டுக்கு வந்து ரீச் ஆயிடலாம்.
ஆமாம், ரீச்சுக்கு வந்துடலாம். நம்ம எ- வந்து நார்மலாக வந்தால் கிராஜுவலாக வந்தால் ஒரு ஃபோர் ஹவர்ஸில் நம்ம வந்துட்டு வரலாங்க.
ஓகே சார். ஓகே சார். இங்கே வந்து ரீச் ஆயிடலாம்.
ஆமாங்க. மற்ற கிலோமீட்டர்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு டோட்டலாக வந்து ஒரு ஒன் திருச்சி ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சைட்டு வரலுமே நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் தான் நமக்கு.
இப்போ இது வந்து ஓகே சார், நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் வருது.
ஆமாம், நூற்றி தொண்ணூற்றி.
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் நெருக்கி வரும்.
ஆமாம், இரநூறு கிலோமீட்டர்.
இப்போ இது என்னென்ன டைம் சார் சைட்டு விசிட் நம்ம அரேஞ்ச் பண்ணுறீங்க நீங்கள்?
நம்ம சைட் விசிட் வந்து customer வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சேர்ந்தாங்கன்னா பர் ஹெட்டு வந்து தௌசண்ட் வாங்கிட்டு நம்ம சைட் விசிட் கூப்பிட்டு வரோம்.
Sir ஓகே சார். Okay sir. கூட்டிகிட்டு வரோம்.
சைட்டு பிடிச்சிருக்குன்னு சொன்னோம்னா நைன் தௌசண்ட் கொடுத்தா அதை வந்து அட்வான்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம்.
அட்வான்ஸ் பேமெண்ட்டாக வச்சுக்கிறேன், டென் தௌசண்டாக வச்சுக்கிறோம்.
பேமெண்ட் வச்சு டென் தௌசண்ட் வச்சுக்கிறோம்.
அது ஒன்று thousand plus nine ten thousand வச்சுக்கிறீங்க.
நான் நைன் தௌசண்ட் போல் டென் தௌசண்ட்.
இது என்ன டேட்டில்? இது இப்போ வாரத்தில் ஏழு நாள் வருது, ஏழு நாளுமே சைட் விசிட் வரலாங்களா சார்?
ஆமாங்க. எப்போ நீங்கள் அஞ்சு பேர் நம்ம வந்து சேர்ந்து வந்தாலுமே, லீடர்ஸ் வந்து கூப்பிட்டு வந்தாலுமே எனி டைம் நம்ம வந்து சைட்டுக்கு கூப்பிட்டு போகலாம்.
ஓகே சார். கூட்டிகிட்டு வரீங்க, கூட்டிகிட்டு வரோம்.
ஆமாம், கூப்பிட்டு வரலாம்.
அதாவது கஸ்டமரோட விருப்பத்துக்கு உட்பட்டு சைட் விசிட் நம்ம பண்ணுறோம்.
அது ஒன்றும் ஆமாம், விருப்பத்துக்கு உட்பட்டு நம்ம செய்யலாம். ஆமாம், அவங்களுக்கு எப்போ லீவ் இருக்குங்கிறது நமக்கு சொல்ல முடியாதுல்ல.
இல்லை அது அதான் சார், ஒருத்தவங்களுக்கு ஒரு டைம் கிடைக்கும்.
ஆ ஆமாங்க.
ஏன்னா எல்லாமே ஒர்க்கர்ஸ் இருக்கிறதுனால. வேறு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க
ஆ சரி.
நான் சார் வந்து நான் அந்த தொழில முப்பது வருஷம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
சைட்டில்?
எ ஒரு லட்சம் ரூபாய்க்கு இடம் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓகே சார். முப்பது வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே சார்.
ஆமா, ஒரு லட்சம் இடம் வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு மன திருப்தி கிடையாது.
சரி சார். சரிங்க சார்.
இப்போ வந்து ஒரு ஹில்ஸ், அதாவது குளிர் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல இடம் வாங்கி கொடுக்கும்போது இடத்தோட வருமானம் வருது, வருமானம் வருது, ஃப்ரீ எதிர்காலம் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் நம்மளோட மதிப்பு கூடுதல் வருது.
ம் ஓகே.
சார் சொன்ன மாதிரி பழ மரம் வச்சு கொடுக்கும்போது ஒவ்வொரு வருஷம் வருமானத்திலே ஒரு பத்து வருஷத்துல போட்ட அமௌண்ட் வந்துடுது.
ம் ம் ரிட்டர்ன் ஆகுது.
ஆனால் அந்த மாதிரி இடத்தோட மதிப்பு இன்னும் ரெட்டிப்பு மடங்கு வ- வர வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் டவுனில் அவங்க இடங்கள் ஏதாவது டெவலப்மெண்ட் ஆனால் தான் இங்கே ஏனாங்கிற கேள்வியே கிடையாது.
ம்
ஆட்டோமேட்டிக் ஆட்டோ ஃபில்லிங்னா ஆட்டோமேட்டிக் டெவலப்மெண்ட் ஆயிரு வருமானத்தை ஆட்டோ ஃபில்லிங் சொல்லுவோம்.
அதாவது வாங்கும் போதே ஒரு ரிட்டர்ன் வர வருமானத்தோட சேர்த்து வாங்குறோம்.
ஆட்டோமேட்டிக் டெவலப் பண்ணக்கூடிய இடமா இருக்கனால நிச்சயம் நூற்றுக்கு நூறு மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குங்க சார்.
சொத்து நல்ல சொத்து, நல்ல சொத்து, ரிட்டர்ன் வருமானம் வரக்கூடிய இடம்.
ரிட்டர்ன் வாங்க. ஆ, நான் வாங்கி கொடுத்து நல்ல பேர் இருக்கும் உங்களுக்கு மக்களுக்கு.
நல்ல பேர் இருக்கு, நல்ல பேர் இருக்கு சார். உங்களை சொல்லுங்க சார், நீங்கள் எப்படிங்க sir?
ஓகே, நன்றி.
Worthable property.
Okay sir. சொல்லுங்க.
இது ஒர்த்தபுள் ப்ராப்பர்ட்டி.
ஓகே
இது பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை ரம்மியமான ஒரு சூழ்நிலையில் சூழ்நிலையோடு நம்ம இந்த இடத்த நம்ம வாங்குகிறோம். வாங்கினா ஒரு நல்ல வளமான இடமா இருக்குது.
ஓகே.
இன்னும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் கொடைக்கானலுக்கு வந்து எல்லா இடத்துக்கும் போவாங்க, வருவாங்க. ரெண்ட்டு கொடுத்து நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த இடத்துல ஒரு சைட்டு நம்ம வந்து வாங்கினோம் அப்படின்னாக்கா நமக்கு நம்மளும் நமக்கு வரக்கூடிய சந்ததிகளும் இதுக்கு பயன்பெறுவாங்க.
ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி.
இது வந்து ஒரு சுற்றுலா தலமா இல்லாம ஒரு அசட்டா நம்மளுக்கு வந்து இருக்கு. ஒரு நம்ம ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு மெம்பருக்கு நம்ம இதை வந்து நம்ம வீட்டில் ஒரு கொடைக்கானல்ல ஒரு இடம் இருக்கு அப்படிங்கும்போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் எல்லாத்துக்குமே. நம்ம சொந்தக்காரங்க அளவுலயே பரவாயில்ல, எங்க ஒருத்தர் எங்க ரிலேஷன்ல ஒருத்தர் கொடைக்கானல் இடம் வச்சிருக்காரு, எங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் சொல்றப்ப ஒரு பெருமையா இருக்கும். வெறும் இடம் மட்டும் இல்லாம பெருமையும் சேர்ந்து வருது கூட.
கொடைக்கானல் வந்து மலைகளின் இளவரசி ராணின்னு சொல்லுவாங்க.
ஓகே
இருக்கிற ஹில்ஸ்லேயே வந்து இங்கே நமக்கு ஒரு சொந்தமாக ஒரு சொத்து இருக்குன்னு நினச்சா நாமளும் ஒரு கிங்கு தான்.
ஓகே ஓகே அப்போ இங்க வர கஸ்டமர் எல்லாம் ஒரு கிங்குன்னு சொல்றீங்க. ஓகே சார், எல்லாத்துக்கும் all the best sir. Okay, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக இந்த சைட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறதுக்கு எல்லா வல்ல இறைவனை வேண்டிட்டு வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். Thank you thank you.